இன்னைக்கு ஊரில் நிறைய பேர் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. சார், what is Starlink அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா பேசுவோம். ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது யாருன்னா, Elon Musk இருக்கார் இல்லையா அமெரிக்காவில், யார்? நம்ம ட்ரம்ப்புடைய, நம்ம அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய மிக க்ளோஸ் ஃப்ரெண்ட், அரசியல் ஆசான் கூட சொல்லலாம். அதாவது என்னென்னா, எக்ஸ் தளம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ட்விட்டர் வாங்கினவர், அது ஓனரு. அப்புறம் டெஸ்லா காருடைய ஓனர். அவர் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. அதன் மூலம் சேட்டலைட் வழியாக வந்து நான் இன்டர்நெட் கனெக்ஷன் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தான் வந்துட்டு Elon Musk. அவர் இப்போ இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு என்ன கொண்டு வர்றாரு? ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வர்றாரு. என்னப்பா ஸ்டார்லிங்க் அப்படின்னா, நம்ம எப்படி ஜியோ ஏர்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா மொபைலுக்கு, ப்ளஸ் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ்லாம் அதான் யூஸ் பண்ணுறோம், ப்ராட்பேண்டு அது இதுன்னு யூஸ் பண்ணுறோம். அதற்கு போட்டியாக இணையான ஒரு சர்வீஸ் தான் ஸ்டார்லிங்க். ஸோ ஸ்டார்லிங்க் வந்துட்டு வந்தால் என்ன இங்கே இம்பேக்ட் ஆகும், ஜியோக்கு என்ன பிரச்சனை, ஏர்டெலுக்கு என்ன பிரச்சனை, கவர்மெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்க பயங்கரமான டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க இன்னும் நெகோசியேஷனில் போய்கிட்டு இருக்காங்க, இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. ஒரு விஷயம் எப்படின்னா, ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து ஒரு நாட்டுக்குள்ள கொண்டு வராரு அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ப்ராடக்டை அசஸ் பண்ணி என்ன கேப் இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்போ நம்மகிட்ட வந்து ஏற்கனவே இன்டர்நெட் இருக்குது, ப்ராட்பேண்ட்லாம் இருக்குது, இப்போ ஸ்டார்லிங்க் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கொஷின் எல்லாத்துக்குமே இருக்கும், அவருக்குமே இருந்தது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இன்டர்நெட் பார்க்கணும், ஒரு மொபைல் பார்க்கணும், வைஃபை எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று இந்த ஃபைபர் கேபிள் மூலம் ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் மூலம் ஃபைபர் கேபிள் மூலம் ப்ராட்பேண்ட் எடுக்கிறோம். ப்ளஸ் வந்து மொபைல் நெட்ஒர்க்ஸில் மொபைல் டேட்டா வழியாக இன்டர்நெட் எடுக்கிறோம். 4G 5G 6G எல்லாம் வச்சு பண்ணுறோம். இதுதான் நமக்கு இருக்கிற மோடு. சரி, தான் இருக்குதே. ஸ்டார்லிங்க் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, ஸ்டார்லிங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபைபர் கனெக்ஷன், மொபைல் நெட்ஒர்க்கு இதெல்லாம் இல்லாமல் நான் சேட்டலைட்டில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சேட்டலைட் விட்டுருக்காரு மேலே, அதுலேருந்து டைரெக்டாக நான் வந்துட்டு வைஃபை கொடுக்க போகிறேன், இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீங்கள் யோசிக்கலாம், அது எப்படி பாசிபிள்? அப்படியே ரிவைண்ட் பண்ணி போங்க. ஒரு காலத்தில் நம்மக்கிட்ட டிவின்னு ஒன்று இருந்துச்சு, ஆண்டனாலாம் வச்சுருப்போம். அந்த ஆண்டனாக்கு எப்படி சிக்னல் வரும்? சேட்டலைட்லேருந்து தான் வரும். அப்புறம் டிஷ்ஷுன்னு ஒன்று வச்சுருந்தோம், ரைட்டா? டிஷ்ஷுக்கு எப்படி வரும்? அது சேட்டலைட் மூலம் வரும். அது மூலம் தான் டிவிலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு இன்டர்நெட் கனெக்ஷனை நான் சேட்டலைட்லேருந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் ஸ்டார்லிங்கிற ப்ராடக்ட். சரி, ஓகே, இதையெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது? எல்லா நாட்டிலையுமே கிட்டத்தட்ட இந்த ஸ்டார்லிங்க் வந்து ஒரு 100 நாட்டுல எங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு, இந்தியாவில் மட்டும் இல்லை. அப்போ நம்ம இந்தியாவில் வந்து அவர் அசஸ் பண்ணுறாரு. என்ன அசஸ் பண்ணுறாரு அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து இந்த ஃபைபர் கேபிள் வச்சுட்டு ப்ராட்பேண்ட் யூஸ் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் வந்து மொபைல் டவர் வச்சு மொபைல் டேட்டா மூலம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ரூரல் கிராமம் வரைக்கும் நம்மகிட்ட மொபைல் நெட்ஒர்க் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு. ஆனால் வந்து இந்த ஃபைபர் கேபிள் மூலம் போகிற 100 Mbps உள்ள ஸ்பீடான இன்டர்நெட் வந்து கிடைக்கல. அப்போ அசஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா, ஒரு 10%, ஒரு 15% பீப்புள் மட்டும்தான் அந்த ப்ராட்பேண்டு 100 Mbpsக்கு மேலே உள்ள ஸ்பீடான இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறாங்க. மற்றவங்க எல்லாமே மொபைல் டேட்டா மூலம் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அப்போ அது ஒரு கேப் ஒரு கிடைக்குது, அதை எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ இப்போ தான் குக்கிராமத்துக்கே வந்து நம்ம மொபைல் டவர் வந்துருச்சு, சிக்னல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் பேசலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த இன்டர்நெட் யுகத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்தியாவில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு ஸ்பீடு. ஆனால் நினைத்த ஸ்பீடு கிடைக்குதான்னு கேட்டால் கிடைக்கல. அது 100 Mbps மாதிரி ஸ்பீடு கிடைக்கல. அதுதான் அவருக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு கேப். அப்போ ஒரு குக்கிராமத்து வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ஸ்டார்லிங்க் ப்ராடக்ட் வந்துச்சுன்னா, எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு 100 Mbps speed நீங்கள் அந்த கேபிள் மூலம் வருது இல்லையா, அந்த ப்ராட்பேண்ட், அதற்கு இணையாக அதை விட ஸ்பீடாக என்னால் கொடுக்க முடியுங்கிற அதுதான் கேப். நம்மளால் அதை எடுக்க முடியல, அந்த இடத்துல தான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, நான் பார்க்கறதுக்கு கேட்க நல்லா இருக்கு. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவில் இதே ஸ்டார்லிங்கோடைய எக்ஸ்பென்ஸ் ஆனது எப்படின்னா கிட்டத்தட்ட $100 $150 வந்து மாதம் கட்டுறாங்க. அது நம்ம ஊர் கஷ்டத்துக்கு 10,000 ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூட்டான்லேயும் வந்து இது இருக்குது போல். அங்கே வந்து மாதத்துக்கு 3000 ரூபா பணம் கட்டுறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்தியாவுக்கு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா கட்டுற மாதிரி வரும் மாதம். ஸோ அவர் என்ன சொல்றாரு, 5000 ரூபா கட்டி வாங்குனீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் வந்து விட்டுட்டு ஏன் இதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இது சென்னை மாதிரி சிட்டியில் ஓகே, குக்கிராமத்துலலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா குக்கிராமத்துலலாம் அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறு கம்மி தான். ஏன் அப்படின்னா இவ்வளோ ரூபா கொடுத்து யார் செய்வா அப்படிங்கிறதுக்கு அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு நம்ம Elon Musk. கவர்மெண்ட்டோட டைஅப் வச்சுக்கிட்டு நம்ம வந்து நேராக குக்கிராமத்துக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து, ஒரு மாவட்டம், வட்டம்லாம் இருக்குல்ல, அந்த கிராமத்துலலாம் வந்து ஒரு காமன் சேட்டலைட் மூலம் ஒரு வைஃபை நான் கொடுக்குறேன். ஸோ கவர்மெண்ட்டோட அவங்க டீல் பேசுகிறாங்க. ஸோ அந்த காசை கவர்மெண்ட் வந்து வாங்கிக்குவார், கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, இல்லை ஏதோ ஏதோ அவங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க, மானியம் வாங்கிக்கிறத சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் தான் செஞ்சு வராரு. ஸோ இந்த ப்ராடக்ட்டு ஸ்டார்லிங்கிறது இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. ஆனால் இதற்கான மூலக்கூறு விலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் வரப்போகுதுங்கிறாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும், நான் சொன்னேன் இல்லையா, அந்த காலத்தில் ஆண்டனா டிஷ்ஷெலாம் இருக்குன்னு சொன்னால, இப்போ ஆண்டனா டிஷ்லாம் இருக்கிறதுனால என்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, ஞாபகம் இருக்கா, மழை பெஞ்சிச்சு, இடி இடிக்குது அப்படின்னா நம்ம ஊரில் நம்ம ஆண்டனாவெல்லாம் மாற்றிக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படின்னா சரியான சிக்னல் வராது. ஸோ இப்போ இந்த ஸ்டார்லிங்கோட கனெக்ஷன் வந்துட்டு சேட்டலைட் மூலம் வருது அப்படின்னா மழை காலத்துலேயும் ரொம்ப காத்தடிக்குது அப்படிங்கும்போது என்ன நடக்கும், அங்கே வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கனெக்ஷன் கிடைக்காது, ஸ்பீடு இல்லாமல் போயிடும், துண்டிக்க கூட போடும் கனெக்ஷன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபைபர் கேபிள் மூலம் நான் வந்து ஒரு பிராண்ட் அடைஞ்சிருக்கேன்னா இந்த மழை காலத்துல காற்றுலையும் பிரச்சனையே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சேட்டலைட் மூலம் வரும்போது நிறைய பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க அவங்களுக்கு கொஸ்டின் கேட்க, அவர் என்ன சொல்றாரு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸ் வந்து வச்சிருக்காராம், சுத்திக்கிட்டே இருக்குமா அது. ஒரு கனெக்ஷன் மிஸ் ஆனால் கூட இன்னொரு கனெக்ஷன் எடுத்துக்குமா. ஸோ அந்த கேப்பே இருக்காது உங்களுக்கு. அந்த இயற்கை பிரச்சனைனால இடி, மின்னல், மழை, காற்று மூலம் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அடுத்த நொடியே வந்து இன்னொரு சேட்டலைட் மூலம் வந்து உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவர் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டுடைய dos and don'ts, advantage, disadvantage எல்லாமே இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் லிட்டில் எக்ஸ்பென்ஸ் தான் நமக்கு, எக்ஸ்பென்சிவ் தான் நமக்கு. ஆனால் நகரப்புறத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக அதை அடாப்ட் பண்ணுவாங்க, கிராமத்தில் இருக்கவங்க, டவுனில் இருக்கவங்க கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. பட் அதற்கேற்ற பிளான் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் விட்டு தான் பண்ண ஸ்டார் லிங்க்னா என்ன, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, Elon Musk உள்ள வர ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக ட்ரம்ப் வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஸோ நம்ம நம்ம பிரதமரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மிக விரைவில் ஜியோ ஏர்டெல் பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற இன்னொரு ப்ராடக்ட்டை பற்றி அதிகமாக பேசப்படுவோம். பொறுத்திருந்து பாருங்கள்.